ஆசிய பசிபிக் காது கேளாதவருக்கான தடை தாண்டும் போட்டியில் வெண்கலம் வென்று சாதனை படைத்த சேலத்தை சேர்ந்த சாந்தனு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து வாழ்த்து பெற்றார். பாரா ஒலிம்பிக் போன்று காது கேளாதவருக்கான ஆசிய ஒலிம்பிக் போட்டி ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு மலேசியாவில் கடந்த 1ஆம் தேதி முதல் 8ஆம் தேதி வரை பல்வேறு பிரிவுகளிலும் பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. 22 நாட்கள் பங்கேற்ற போட்டிகளில் தமிழகத்தை சேர்ந்த 68 பேர் கலந்து கொண்டனர். இதில் 4 தங்கம், 7 வெள்ளி, 6 வெண்கலம் என மொத்தம் 17 பதக்கங்களை வென்று தமிழ்நாடு சாதனை படைத்தது. இதில் 3000 மீட்டர் தடை தாண்டி ஓடும் போட்டியில் 10 பேர் கலந்து கொண்டனர். அவர்களில் தமிழகத்தின் சேலம் மாவட்டம் ஆத்தூர் பெரிய கிருஷ்ணாபுரம் பகுதியை சேர்ந்த சாந்தனு வெண்கல பதக்கம் வென்று சாதனை படைத்தார். இதையடுத்து இன்று சேலம் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து வாழ்த்து பெற்றார்.